எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் meesho ப்ராடக்ட்டோட ரிவ்யூ ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராடக்ட்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். போடலாமா வேண்டாமா, அது நல்லா ஸ்டிக் ஆகுமா அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டே இருந்தேன் நிறையா. அப்புறம் சரி ரேட்டிங்ஸ்லாம் கூட இருக்குல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்லா யூஸ் ஆகும். ஆணி அடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா அது யூஸ் ஆகும். ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து நல்லா ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் அது வந்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். Nanotape வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுலேயே சைஸ் வந்து அகலமாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு நார்மலான சைஸ் எனக்கு போதும் அப்படின்றனால வாங்கியிருக்கேன். 2 nanotape, 2 hook கொடுக்குறாங்க அதில். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா UPI ID use பண்ணிங்கன்னா 98 ருபீஸு. அப்படி UPI இல்லை நான் COD தான் பண்ண போகிறேன் அப்படின்னா 115 ரூபான்னு நினைக்கிறேன் நான். அது நான் உங்களுக்கு மேலே வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அது செவரில் ஒட்டிட்டு நம்ம இழுத்தோன்னா பாருங்களேன், செவருக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லாமல் வருது. இந்த பாதம் வந்து நான் ஒட்டிட்டு பாருங்கள் எவ்வளோ நான் இழுத்து இழுத்து பார்க்குறேன், வரமாட்டேங்குது, நல்லா ஸ்டிக் ஆகுது. என்னோட ரேட்டிங்ஸ் கேட்டிங்கன்னா 4.5.